Hi friends, hi friends, Solai Aquarium Dindigul. இன்றைக்கி ரெண்டு பாக்ஸ் ஃபிஷ் எடுத்திருக்கோம். என்னென்ன வந்துருக்குன்னு சொல்லி பார்ப்போம். பாக்ஸ் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணியாச்சு. என்னென்ன வந்துருக்குன்னு சொல்லி ஒன்றா பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு நமக்கு வந்து ரொம்ப நாள் வராமல் இருந்த சாமுராய் சாமுராய் பீட்டா ஸ்டாக் வந்திருக்கு. ஒரு மூணு பீஸ் தான் வந்திருக்கு. அது சீக்கிரம் சேல் ஆயிரும். வேணுங்கிறவங்க சீக்கிரம் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு பீஸு சாமுராய். இது ரெண்டாவது பீஸு. இது ஃபுல் மூனில் சாமுராய் வந்திருக்கு. இது மூணாவது. மூணு பீஸ் தான் வந்திருக்கு சாமுராயில். வேணும்னா சீக்கிரம் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது ஃபுல் மூணு. ஃபுல் மூணில் ஒரு ஆறு ஏழு பீஸ் தான் வந்திருக்கு. காலி ஆயிடுச்சு நிறையா. இது வந்து நம்ம நூறுரூவா பீட்டா கொடுப்போம் இல்லையா, இது நூறுரூவா பீட்டா. இது நூறுரூவா பீட்டா. நம்ம வந்து இந்த இம்போர்ட்டட் குவாலிட்டி கொடுப்போம்ல. விங்ஸுமே டபுள் விங்ஸாக இருக்கும். பாக்கெட்டில் இருக்காங்க சரியாக தெரியல. இது நூறுரூவா பீட்டா தான். அடுத்து ஃபுல் மூனில் ஃபீமேல் வந்திருக்கு. ஒரு ஐம்பது பீஸ் வந்திருக்கு. ஃபுல்லாக எல்லாமே எக்லோட். போன தடவை வச்சிருந்த எல்லாமே காலி ஆயிடுச்சு. மறுபடியும் ஸ்டாக் வந்திருக்கு. எல்லாமே ஃபுல் மூனில் எக்லோடாக இருக்குது நல்லா. அடுத்து மேல் கப்பி, மிக்சிங் கப்பி, ஃபேன்சி கப்பி எல்லாம் மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இது கப்பி ஃபீமேலு. அடுத்து கேட் ஃபிஷ்ஷில் வந்து ஸ்பாட்டட் கேட் ஃபிஷ்ஷு. அப்புறம் வந்து டைகர் ஷார்க்கு. அப்புறம் வந்து நியான் டெட்ரா. போன தடவை ஒரு பத்து பீஸ் வரைக்கும் பத்து பீஸ் வரைக்கும் வந்துருந்துச்சு. அது அப்படியே ஒரு கஸ்டமர் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மறுபடியும் நியான் டெட்ரா ஒரு இருபது பீஸ் வந்திருக்கு. இது நம்ம டேங்க்கில் விட்டதுக்கப்புறம் நான் ஒரு வீடியோ எடுத்து போகிறேன். செம்மையாக இருக்கும். பிளான்டட் டேங்க்குக்கு விட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த ஃபிஷ்ஷு. அப்புறம் வந்து இந்த ஃபீடிங் மாலி அஞ்சு ரூபா மாலி. அப்புறம் வந்து இந்த பேரண்ட் சைஸ் மாலி. அப்புறம் ஃப்ளவரான் எஸ்ஆர்டி ஃப்ளவரான் ஒரு பீஸ் மட்டும் எடுத்திருக்கோம். இது எதுக்கு எடுத்திருக்கோம்னா, நம்ம ஷாப்பில் இப்போ இந்த ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி வரைக்கும் அந்த ஆஃபரில் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த ஃப்ளவரான் வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். அதுக்காண்டி எடுத்திருக்கோம்.